தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி அவர்களின் ஆணைக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் அண்ணன் என் ஆனந்த் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இருபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு உதகையில் சேரிங் கிராஸ் பகுதியில் அமைந்துள்ள மகாத்மா காந்தி அவர்களின் திருவுருவ சிலைக்கு தமிழக வெற்றிக் கழக உதகை நகர தலைமை சார்பாக மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் தமிழக வெற்றிக் கழக உதகை நகர தலைவர் திரு ஜெயக்குமார் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. உடன் கழக நிர்வாகிகள் ஸ்டான்லி, முசீர், குணா, மல்லிகாந்த், சஃபி ஆறுமுகம் மற்றும் கிளை நிர்வாகிகள், பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
सारे जहां से अच्छा हिंदुस्तान हमारा, हिंदुस्तान हमारा। இந்தியா இந்தியா இதயமே நம் இந்தியா. அவளின் மடிமேல் என் விழி உறங்கும், அவளின் மடிமேல் என் உயிர் அடங்கும், எங்களின் தாயவள்தான். அவளின் மடிமேல் என் உயிர் அடங்கும், எங்களின் தாயவள்தான். இந்தியா இந்தியா இதயமே நம் இந்தியா. இந்தியா இந்தியா இதயமே நம் இந்தியா. வந்தே மாதரம் சொல் வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம் சொல் வந்தே மாதரம், வந்தே மாதரம்.